Hi friends, welcome to K V M's world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போக போகிறோன்னா, மல்லிகைப்பூவை தான் நம்ம எப்படி நெருக்கமாக தொடுக்க போகிறோம்னு பார்க்க போக போகிறோம். ரொம்ப ஈஸி தான். பூ தொடுக்க தெரியாட்டா கூட நடக்கும். நம்ம யாரும் பூ தொடுக்க தெரியலேன்னு கவலைப்பட வேண்டாம். எல்லாருமே பூ தொடுக்கலாம். எவ்வளோ நெருக்கமாக நான் தொடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வாங்க பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து கடற்கரைக்கு சுற்றி பார்க்க போயிருந்தோம். அங்கே பாருங்கள், பா பார்க்குற இடம் ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி தான். ஒரு செடியிலேருந்து அப்படியே அங்கங்கே படர்ந்து போய் தரையில் அவ்வளோ தன்னாலே வேர் போட்டு பாருங்களேன். எங்கே பார்த்தாலும், நீங்கள் எந்த இடம் பார்த்தாலும் அந்த இடம் ஃபுல்லாகவே மல்லிகைப்பூ தான். அதுவும் அந்த வேர் போட்ட இடத்துலலாம் ஒரு நாலஞ்சு இலை, அதுக்கப்புறம் அதை சுற்றி மொட்டு, எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். அந்த இடம் ஃபுல்லாகவே அந்த இடத்துல ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி தான். கடற்கரை பக்கத்தில் எப்படி இருக்குன்னா ஆச்சரியமாக இருக்குது. நானும் என்னடா மல்லிகைப்பூ வாசம் வருதுன்னு பார்த்தா பூ பக்கத்தில் நான் உடனே நான் மல்லிகைப்பூ பறிக்க ஆரம்பிச்சிட்டேன் பாருங்கள். எவ்வளோ பெரிய பெரிய பூவாக இருக்குது, அவ்வளோ வாசமாகவும் இருந்துச்சு. இப்போ இதை வச்சு தான் நான் உங்களுக்கு தொடுத்து காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எவ்வளோ நீளம் நம்மளுக்கு பூ வேணுமோ அவ்வளோ நீளம் ஃபஸ்ட்டு நூலை விட்டுக்கிடணும். இதை வந்து கட் பண்ணி நம்ம வைக்க முடியாது. ஒரு ஆளுக்கு எவ்வளோ வைக்கணுமோ அவ்வளோ நூலை நீங்கள் நீளமாக முதல்ல விட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பூ நம்ம எப்போவுமே நம்ம நார்மலாக பூ தொடுக்கிற மாதிரி ரெண்டு பூ வச்சு ஒரு நாட் போட்டுக்கிடணும். அதை நல்லா நம்ம டைட்டாக ஒரு ரெண்டு நாட் போட்டுட்டு நல்லா நம்ம டைட்டாக இழுத்து விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அது கலந்தே வராது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பூவை எடுத்துகிட்டு இந்த லெஃப்ட் ஹேண்டில் பாருங்கள், நான் அந்த விரலில் ஒரு நூலை பிடிச்சி வச்சுருக்கேன். அந்த பக்கம் உள்ள நூலை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அந்த பூவுக்கு மேலே ஒரு சுற்று சுற்றி நம்ம அந்த மல்லிகைப்பூ தண்டுக்கு கீழே நூலை வெளியே எடுத்துடணும். இவ்வளோதான், அது ரொம்ப ஈஸி. பாருங்கள், அடுத்த பூ காட்டுறேன் பாருங்க. அந்த பூவை நேராக நம்ம வச்சுட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் தண்டை நம்ம அப்படியே லேசாக நான் ஒட்டி விட்டுறணும். அந்த தண்டுக்கு கீழே நூல் போயிடணும். பாருங்கள், அந்த நூலுக்கு மேலே நான் பூ வைக்கிறேன். அதுக்கப்புறம் பூவுக்கு மேலோடி சுற்றி ஒரு ரவுண்டு எடுத்துட்டு கீழோடி நம்ம நூலை நம்ம அந்த தண்டு கீழோடி எடுத்துட்டோம்னா முடிஞ்சு. ரொம்ப ஈஸி. இது யாருனாலுமே இப்படி ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக பூ கட்ட தெரியாதவங்க கூட அழகாக நல்லா அடர்த்தியாக நெருக்கமாக கட்டிக்கிடலாம். இப்படி கெட்டு நீங்கள் பழகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி கட்டி தான் வைப்பீங்க. கடையில் கட்டி வச்சுருக்கதை வாங்க மாட்டீங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக பழகிக்கிடுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் நிறைய நான் கட்டிட்டு நான் அதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். அது அந் அந்த கட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் அந்த நூலை டைட்டாகவே நம்ம நல்லா பிடிச்சி வச்சுக்கிடணும். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம நல்லா ஒரு முடிச்சு போட்டுக்கிடணும். நல்லா டைட்டாக நம்ம ஒரு முடிச்சு போட்டுட்டோம்னா இதை நீங்கள் எவ்வளோ தான் அந்த பூவை நம்ம அசைச்சாலும் என்ன செஞ்சாலுமே அந்த பூ உதிர்ந்து வராது. நல்லா அந்த நூலை மட்டும் நம்ம விடாமல் நல்லா நல்லா கையில் நம்ம டைட்டாக பிடிச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நாட்டு இதுவுமே நல்லா நல்லா டைட்டாக போட்டு விட்ருங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற நூலை கட் பண்ணி விட்ருங்க. இவ்வளோ தான். பாருங்கள், நான் கையில் வச்சுருக்கேன், எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. எப்படி நம்ம அடர்த்தியாக கட்டி வச்சா அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த மாலைகள்லாம் இப்படி தான் கட்டி வச்சுருப்பாங்க அடர்த்தியாக. அது சரம் மாதிரியே இருக்குது பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.